அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு எண்ணி 7 நாட்களில் இது நிச்சயம் நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, உயர்வான இடத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு விரும்பிய நிகழ்வுகள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய அற்புதமான நேரமாக அமைய போகிறது என்பதை எந்தெந்த நிகழ்வுகளில் கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வேளையில் பல கிரகநிலைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக வலம் வருகின்றன. அதிலும் குறிப்பாக நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த இரு முக்கிய கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு, சனி போன்ற கிரகநிலைகளும் உச்ச பலத்துடன் இந்த வேளையில் மிகவும் சாதகமாக சஞ்சரிப்பதுதான் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல வகையில் இருக்கக்கூடிய சிரமங்கள் அதிரடியாக விலகுவதற்கான யோகம் உண்டு. திட்டமிடுவதை விட துல்லியமாக அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடிப்பதற்கான அற்புதமான யோகம் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு. இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த வேளையில் எண்ணி 7 நாட்களுக்குள் நீங்கள் விரும்பிய நல்ல நிகழ்வை நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெள்ளத் தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய இலக்கு என்பது உயர்ந்த இலக்காக இருக்க வேண்டும். அந்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை கிரகநிலைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உச்சபட்ச வளர்ச்சியை அடைவதற்கான யோகம் கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக உங்களுடைய இலக்கு என்பது குறுகிய காலத்தில் வெற்றியை சந்திப்பதல்ல, நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு இலக்காக இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு ஏணியை எடுத்துக்கொண்டால் அதில் உங்களுடைய இலக்கு அந்த ஏணியின் உச்சியாக இருக்க வேண்டும். அதை அடைவதற்கு எப்படி ஒவ்வொரு படிக்கட்டுகளாக நாம் மேலே ஏறி செல்கிறோமோ அதை போன்று சிறு சிறு இலக்குகளை அடைந்து அதற்கு பிறகு மிக பெரிய உச்ச வளர்ச்சியை அடையக்கூடிய வகையில் வழிகளையும் பல திட்டங்களையும் யூகங்களையும் வகித்தால் நிச்சயமாக அதற்கு மிக பெரிய அளவிலான நன்மையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிரகநிலைகள் வலம் வரும். அதோடு மட்டுமல்லாது எப்போதும் ஒரு விஷயத்தை நிச்சயமாக நினைவில் கொள்ளுங்கள்.
நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரக நிலைகளும் ஒரே நேரத்தில் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குமா என்றால் நிச்சயமாக இருக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே சமயம் 8 கிரகநிலைகள் உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் ஒரே ஒரு கிரகம் சாதகமற்ற அமைப்பிலும் இருந்தாலும் கூட சாதகமான சூழ்நிலைகள் அமையாமல் போவதற்கான வாய்ப்பும் உருவாகலாம். அதே போன்று 8 கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பிலிருந்து ஒரே ஒரு கிரகம் மட்டும் மிக வலுவாக சாதகமாக சஞ்சரிக்கும் போது கூட உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் கிடைக்குமா என்றால் அதற்கான சாத்தியக்கூறுகளும் வலுவாக உள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே எந்த நேரத்தில் எடுத்தாலும் ஏதோ ஒரு கிரகநிலை சாதகமற்ற அமைப்பில் தான் இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு கிரகநிலை வலுவாகவும் நன்மையை அள்ளித்தரக்கூடிய அமைப்பிலும் சஞ்சரிக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதனை உணர்ந்து கொண்டு அந்த கிரகநிலையின் தன்மை என்ன, அந்த கிரகநிலை எந்தெந்த விஷயங்களில் ஆதிக்கத்தை செலுத்துகிறது, அதற்கு ஏற்றவாறு நம்மளுடைய திட்ட பணிகளை மாற்றும் போது மிக பெரிய அளவிலான உச்ச வளர்ச்சி நிறைவாக பெறுவதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். டைம் டு லீட் என்று சொல்லக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளை கிரகநிலைகள் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. உதாரணமாக ஒரு நபர் தன்னுடைய வாழ்வில் ஒரு இலக்கை ஒன்றை நிர்ணயம் செய்கிறார். அதாவது ஒரு மிக பெரிய மலை இருக்கிறது. மலையின் இந்த சைடில் அவர் வசிக்கக்கூடிய இடத்தில் பெரிய அளவிற்கான பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் வசதிகளும் இல்லை. ஆனால் மலைக்கு அந்த புறம் மிக பெரிய அளவில் செல்வ செழிப்பும் வளங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இங்கு இருந்து ஒரு பலனை பெற வேண்டும் என்றால் அந்த மலைக்கு அடுத்த சைடில் உள்ள இடத்திற்கு சென்றால் மட்டும்தான் பெற முடியும். இந்த மலை சிறிதாக இருந்தால் உடனடியாக சுற்றி சென்று விடலாம். ஆனால் மிக நீண்ட தொடர் மலையாக இருக்கிறது. அதுபோன்று இருக்கும்போது பல மைல் தூரம் கடந்து சென்றுதான் அந்த இடத்தை அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இதை பார்த்த அந்த நபர் எப்படியாவது இந்த மலையை உடைத்து நாம் எளிதாக கடக்கக்கூடிய வகையில் ஒரு பாதையை உருவாக்கிவிட வேண்டும் என்ற உயர்ந்த இலக்குடன் தன்னுடைய பணியை தொடங்குகிறாருங்க. அதை பார்க்கக்கூடிய மற்ற நபர்கள் இவனுக்கு பைத்தியம்தான் பிடித்து விட்டது, இது எப்படி சாத்தியமாகும் என்று பலர் அவனை பார்த்து கேலி செய்து கொண்டு செல்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய பேச்சு எதையும் அந்த நபர் பொருட்படுத்தவில்லை. அந்த நபர் தன்னுடைய இலக்கை நோக்கி மட்டும்தான் பயணம் செய்கிறார். சில காலம் கழித்ததும் அந்த மலையிலிருந்து சிறு பகுதியை மட்டும்தான் அவரால் எடுக்க முடிந்தது. இன்னும் அவர் பல வருடங்கள் அங்கு அதே பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அவர் எப்படி தொடர்ந்து செய்தாலும் பலர் ஏளனமாகவும் இது முடியாத காரியம் என்றும் அவரை சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட அதை பற்றி அவர் கவலை கொள்ளாமல் தன்னுடைய இலக்கை நோக்கி சிறிது சிறிதாக முயற்சி செய்கிறார். பல வருடங்கள் கழித்து பார்க்கும்போது மிக பெரிய அளவிலான இடத்தை தன்னுடைய உழைப்பாலே அந்த இடத்தில் குடைந்து மலையில் ஒரு பாதையை உருவாக்குகிறார். இப்படி உருவாக்கிய பாதையில் பலரும் பயன்பெறுகிறார். ஆனால் அந்த நபர் உருவாக்குவதற்கான நோக்கம் தன்னுடைய மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது அவருக்கு பிரசவம் பார்ப்பதாக அடுத்து உள்ள அந்த ஊரிற்கு கொண்டு செல்ல வேண்டும். அப்படி கொண்டு செல்லக்கூடிய வழியில் நீண்ட தூரமாக இருப்பதால் வழியிலேயே குழந்தையும் தன்னுடைய மனைவியும் இறந்து விடுகின்றனர். இந்த வேதனை தாங்க முடியாத அந்த நபர் எப்படியாவது மற்றவர்களின் துயரத்தை தீர்க்க வேண்டும் என்று தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அந்த மடையில் ஒரு பாதையை உருவாக்குவதற்காக செலவு செய்தார். அவர் செலவு செய்த அனைத்து நனித்துளிகளும் வீணாகவில்லை. ஏனென்றால் அவர் நினைத்தபடியே அந்த இரு கிராமங்களும் இணைக்கக்கூடிய வகையில் மிக பெரிய பாதையையும் உருவாக்கி விட்டார். இதனால் அவருக்கு பலன் கிடைக்கவில்லை என்றாலும் கூட அவருடைய சந்ததிகள் மிக பெரிய அளவில் பயன் பெறுகின்றனர். இது நம்மளுடைய வாழ்வில் உண்மையாக நடந்த ஒரு கதையாக பார்க்கப்படுகிறது. இதுபோன்றுதான் கன்னிராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் பல சிரமங்கள் வரும்போது நம்மளுடைய இலக்கு என்ன என்பதை நிர்ணயம் செய்தோமோ அதை நோக்கி பயணம் செய்யாமல் வந்த தடைகளையும் குழப்பங்களையும் சிக்கல்களையும் எண்ணி நம்மளுடைய இலக்கிலிருந்து பின்வாங்குகிறோம். அதனாலே பல சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இலக்கை நோக்கி பயணித்து வெற்றி பெறும்போது நமக்கு மட்டும் அந்த வெற்றி அல்ல, பலருக்கும் தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வெற்றி கிடைப்பதற்கான யோகம் உள்ளது. எனவே உங்களுடைய திட்டத்தை மிக பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும், மிக அதீத நுணுக்கங்களுடன் செயல்படுத்த வேண்டும் என முயற்சி செய்யுங்கள். மிக அற்புதமான வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மிகவும் வலிமையாக பல கிரகநிலைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் சாதகமாக வலம் வருகின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க.
ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக முழு சுபகிரகமான குரு உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய பல்வேறு வகையான காரியங்களில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு நிறைவாக குருவின் அமைப்பால் உண்டு. இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகத்தை நிச்சயமாக குரு வாரி வழங்குகிறாருங்க. திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகத்தை நிறைந்து கொடுக்கிறார். நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். எவரை நம்புவது, எவரை நம்பக்கூடாது, கூடவே இருந்து இப்படி நமக்கு துரோகம் செய்துவிட்டார்களே என்று வருத்தப்பட்ட சூழ்நிலையிலும் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக குருவின் சஞ்சார அமைப்பு தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. இதைவிட 5 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியான சனி பகவானும் 6இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அங்கு அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் முதன்மையான யோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் உத்தியோக ரீதியாக அதிரடியான மாறுதல்கள் மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. நீங்கள் நினைத்தபடியே புதிய வேலை வாய்ப்பு மற்றும் பணி சார்ந்த சூழ்நிலைகள் மிகவும் சாதகமாக அமைதல் என அனைத்துமே எண்ணி 7 நாட்களுக்குள் நீங்கள் நினைப்பதை விட மிக வலுவான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7இல் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க ராகு. எதிர்பார்ப்புகள், விரும்பிய நிகழ்வுகள் அனைத்தும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க முழு சுபகிரகமான குரு பகவான் மற்றும் சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும். குறிப்பாக ஜென்மத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேதுவின் மீது குருவின் சுப பார்வை பதிவதால் பல வகையில சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் ஒற்றுமையும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இதுவரை இல்லாத அளவிற்கு நிறைவாக பெறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு.
கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் செவ்வாய் வலுவாக வீற்றிருக்கிறார். செவ்வாயின் அமைப்பு புதிதாக நிலம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் போன்ற நல்ல வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறாருங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மிக வலுவாகவும் சாதகமாகவும் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் எந்தவிதமான குறைவும் ஏற்படாது. எண்ணியபடி 7 நாட்களில் நீங்கள் விரும்பிய புதிய நிலம் வாங்குதல் மற்றும் புதிதாக விவசாய நவீன உபகரணங்கள் வாங்குதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. ஆட்சி பலம் பெற்று சூரியனும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனின் ஆட்சி பலம் அனைத்திலும் தங்களுக்கான இடத்தை சிறப்பாக பெற்றுத் தருவதோடு எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை பெற்றுத் தருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மேலும் சந்திரனும் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலம் வருகிறார். எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக அதிரடியான மாறுதல்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் முதன்மையாக இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் விரயத்திலும் இன்னும் சில தினங்களில் ஜென்மத்தில் ஆட்சி பலமும் பெறப்போகிறார். அதோடு மட்டுமல்லாது உச்சமும் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதி ஜென்மத்தில் உச்சம் பெறுவது பல வகையில சிறப்பான அதிரடியான வளர்ச்சியை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பெற்று தருகிறது. எதிர்பார்ப்பதை விட இந்த தருணத்தில் உயர்ந்த இலக்கை நோக்கி பயணிப்பதோடு மட்டுமல்லாது பற்பல வெற்றி வாய்ப்புகளை மிக சிறப்பாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். நீண்ட நெடுங்காலமாக சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்களும் இந்த தருணத்தில் விலகும். ஏனென்றால் நீச்ச நிவர்த்தி பெற்று சுக்கிரனும் ஆட்சி பலம் பெறப்போகிறார். இப்படி பல அதிரடியான வியக்கத்தக்க வகையில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளின் மாறுதல் என்பதும் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்பை அற்புதமாக எண்ணி 7 நாட்களில் பெற்றுத்தருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் தினமும் மாலை வேளையில் இல்லத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றி தெய்வீக வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பல்வேறு வகையான செல்வ வளம் உங்களை தேடி வரும். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே வேண்டாம். கன்னிராசிக்காரர்களுக்கு